இதோ வந்து விட்டார்.
அம்மா, எல்லாரும் இப்படி வாங்க, எல்லாரும் இப்படி வாங்க, எல்லாரும் இப்படி வாங்க, முன்னாடி வாங்க, எல்லாரும் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, எல்லாரும் முன்னாடி வாங்க, எல்லாரும் முன்னாடி வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க, அப்படியே நில்லுங்க. உனக்கு இப்ப என்ன வச்சு எடுத்துக்கடா.
அறந்தாங்கி நகர வாக்காளர் பெருமக்களே, நடைபெற இருக்கிற நம்மின் சார்பில் ஏணி சின்னத்திலே போட்டியிடுகிற அன்பு சகோதரர் நவாஸ்கனி அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை எல்லாம் ஏணி சின்னத்திலே தாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். போதிய நிதியை பெற்றுத்தர இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சி ஒன்றியத்திலே அமைந்தால்தான் முடியும். அப்படி இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி ஒன்றியத்திலே அமைவதற்கு நம்முடைய ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியிலே நம்முடைய அன்புக்குரிய வெற்றி வேட்பாளர், இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர், நாளைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் நவாஸ்கனி அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை ஏணி சின்னத்திலே தாருங்கள் என கேட்டுக்கொள்கின்றோம். ஏணி சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு உரையாற்றுவார்.
நம்முடைய பெருமதிப்பிற்குரிய சட்டத்துறை அமைச்சர் அவர்களே, நகர்கழக செயலாளர் ராஜேந்திரன் அவர்களே, நகர்மன்ற தலைவர் ஆனந்த் அவர்களே, துணைத் தலைவர் முத்து அவர்களே, கவுன்சிலர் ராதா ராமசாமி அவர்களே, வின்சென்ட் ராஜேந்திரன் அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற வட்ட செயலாளர், நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலிலே திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியிலே ஏணி சின்னத்திலே போட்டியிடக்கூடிய எனக்கு நீங்கள் எல்லாம் அதிகமான வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும் என்று உங்களிடத்திலே கேட்டு, நான் மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட அத்தனை கட்சியினுடைய நிர்வாகிகள் உங்களை நாடி வந்திருக்கின்றோம். கடந்த முறை அதிகமான வாக்குகள் அளித்து உங்க பாராளுமன்ற உறுப்பினராக உங்களுடைய எம்பியாக என்னை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு பணியாற்றுவதற்கு வாய்ப்பு அளித்தீர்கள். மீண்டும் ஒரு வாய்ப்பு அளியுங்கள். இந்த பகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக, அறந்தாங்கியினுடைய ரயில் திட்டங்களை மேம்படுத்துவதற்காக, அறந்தாங்கியை சுற்றி இருக்கக்கூடிய தென்னை விவசாயத்தை மேம்படுத்துவதற்காக பலமுறை பாராளுமன்றத்தில் பேசி அந்த உயர்கோபுர மின் விளக்குகள் என்னுடைய தொகுதி மேம்பாட்டிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் பல திட்டங்கள் தொடர்வதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வரக்கூடிய அந்த மக்கள் நல திட்டங்கள்லாம் நாடு முழுவதும் தொடர்வதற்கு, திமுக தேர்தல் அறிக்கையிலே சொன்ன திட்டங்கள் நம்முடைய பகுதியிலே நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன ஆண்டுக்கு ஏழைகளுக்கு 1 லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கக்கூடிய திட்டமெல்லாம் செயல்படுத்தப்பட நீங்கள் ஏணி சின்னத்திலே வாக்களியுங்கள், ஏணி சின்னத்திலே வாக்களியுங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியுடைய சின்னம் ஏணி சின்னம், திமுகவுடைய ஆதரவு பெற்று போட்டியிடக்கூடிய சின்னம் ஏணி சின்னம், நம்முடைய மக்கள் முதல்வர் தளபதியாருடைய ஆதரவை பெற்று போட்டியிடக்கூடிய சின்னம் ஏணி சின்னம், ஏணி சின்னம்.
ஏணி சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வேட்பாளர் நவாஸ்கனி அண்ணன்.
எங்க தெரு மக்கள் நல்லா பேப்பர்ல
வந்து கொண்டிருக்கிறார். சிறப்பான ஏணி சின்னத்திலே வாக்குகளை கேட்டு அன்போடு வேண்டி பணிவோடு வேண்டி கும்பிட்ட கையோடு சிரித்த முகத்தோடு இதோ வந்து கொண்டிருக்கிறார், இதோ வந்து கொண்டிருக்கிறார். நமது வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் நவாஸ் கனி வருகிறார், அண்ணன் நவாஸ் கனி வருகிறார். பண்பாளர் வருகிறார், இலகிய மனதிற்கு சொந்தக்காரர் வருகிறார். அண்ணன் வேட்பாளர் நவாஸ் கனி வருகிறார். உங்கள் வெற்றி வேட்பாளர் நவாஸ் கனி வருகிறார், நவாஸ் கனி வருகிறார். ஏழை எளிய மக்களுக்காக எப்பொழுதும் ஆட்சி செய்து வருகிறார். ஏழைகளின் பங்காளர், மனிதநேய பண்பாளர்,
ஆனந்த் வயல்ல.
தளபதியார் அவர்களின் ஆட்சி பெற்ற வேட்பாளர், அண்ணன் பெற்ற வேட்பாளர்.